எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்தரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பாவில் பன்னிரெண்டாவது பா பதிமூன்றாவது பாடல் பார்க்க போகிறோம். அதாவது இதோட இந்த வினாவெண்பா அப்படிங்கிற நூல் வந்து முடிவடையுது. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து போற்றி பக்ரடை அப்படின்னு இருக்குது. உமாபதி சிவாச்சாரியருடைய அந்த அட்டகம் இருக்கு இல்லையா, எட்டு நூல்கள் எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்த நூலை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வினாவெண்பா அதில் வந்து கடைசி பாட்டு, அது வந்து நூலினுடைய சிறப்பை கூறுவதாக இருக்குது. முதல்ல அதற்கான பாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அருளால் உணர்வார்க்கு அகலாத செம்மை பொருளாகி நிற்கும் பொருந்தி தெருளா வினாவெண்பா உண்மை வினாவாரேல் ஊமன் கனாவின்பால் எய்துவிக்கும் கான் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஞானாசிரியனுடைய திருவருளால் உணர்வார்க்கு ஐயம் ஏற்படாது. அப்போ இந்த ஞானாசிரியருடைய திருவருளால் வந்து உணர்வாருக்கு இங்கே வந்து இந்த ஐயம் எந்த டவுட்டுமே இந்த இதில் வராது. செம்மை பொருளாகவே இந்நூல் பொருந்தி நிற்கும். இதனை அறியாதார் இந்நூலாகிய வினாவெண்பாவினை உண்மை நிலையில் வினாவி அறிய மாட்டார்கள். அப்போ வந்து அவங்க வந்து இதனை அறியாதவங்க இந்த நூலாகிய வினா வெண்பா வெண்பா அப்படிங்கிற இதனை உண்மை நிலையில் கேட்டு அவங்க அறிய மாட்டாங்க. அவர்களுடைய நிலை வந்து ஊமை ஒருவன் கண்ட கனாவினை போ கனாவை போன்றதாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இவ்வெண்பா நூற்பயன் வந்து கூறுவதாக இங்கே இருக்குது. அப்போ அந்த குரு அருளை பெற்றவர்கள் இந்நூலினுடைய உண்மை பொருளை நன்கு உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இறைவனு எது எதுக்குமே இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஸோ இந்த குரு அருளை பெற்றவங்க தான் இந்த நூலினுடைய உண்மை பொருளை நன்கு உணர்ந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குரு அருளை பெறாதவர்கள் இந்நூலை பயின்றால் செம்மை பொருள் உணர மாட்டார்கள். அப்போ இந்த இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, குருவை குரு அருளை வந்து பெறாதவங்க இந்த வினாவெண்பா அப்படிங்கிற இந்த நூலை பயின்றாலும் அவங்களுக்கு அதனுடைய செம்மை பொருளை வந்து உணர மாட்டாங்க. மேலும் ஊமன் ஒருவன் கனா காண்பதால் கனவால் பயனும் இல்லாது வெளியில் சொல்லவும் முடியாது இருப்பான். அதாவது ஒரு ஊ ஊமை அப்படிங்கிறவன் ஒரு கனவுல பார்த்த விஷயங்களை அந்த வெளியில் வந்து ஏதாவது அவனால் சொல்ல முடியுமா? அவனால் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த கனவால் பயனும் இல்லை, வெளியே சொல்லவும் முடியாது. அதை மாதிரி இந்த நூலினுடைய திருவருளினுடைய துணை கொண்டு இந்த நூலை பயின்றவங்களுக்கு செம்மை பொருள் புரியும், இல்லாதவங்களுக்கு அது வந்து அருளை பெறாதவங்களுக்கு இது புரியாது. அதுபோல குருவருள் இல்லாதவர்கள் இந்நூலை படிப்பதால் பயன் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து எப்படி ஒரு ஊமை வந்து அவன் கனவு ஏதோ நல்ல விஷயம் கனவு கண்டிருக்கலாம், அதான் நான் வந்து வெளியே சொல்ல முடியல, அப்போ அந்த கனவுனால எந்த பயனும் இல்லை. அதை மாதிரி இந்த குருவருள் இல்லாதவங்க அந்த நூலை படிக்கிறதுனால பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அருள் கொண்டு அந்த நூலை நம்ம உணர்ந்தாதான் நமக்கு வாழ்க்கையில் அதை வந்து செயல்படுத்த முடியும், அதனால் பயனும் ஏற்படும் இல்லையா? அப்போ நமக்கு குரு அருள் அப்படிங்கிறது வேணும். அதுக்கு நாம் நம்ம தகுதியாக்கி கொள்ளணும். அந்த குருவருள் கிடைக்கும் போது அந்த நூலை நாம் படிக்கும்போது நமக்கு அதனுடைய அந்த நூலை ப நம்ம படிக்கும்போது அதனுடைய பயன்பாடு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இல்லை அந்த பயன்பாடும் கிடைக்கும், அல்லது படித்ததை வெளியில் விளக்கி சொல்லவும் நம்மளால் முடியும். அப்போ இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு முக்கியமானதாக இங்கே வந்து சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா இன்னொரு வகையிலையும் இதை வந்து சொல்கிறாங்க. அதாவது குருநாதர் அறிவித்து அருளியபடி திருவருள் வாய்க்க பெற்றவர்களுக்கே அத்திருவருளை விட்டு நீங்காமையால் இந்நூலில் உள்ள நுண்பொருள் தெளிவாக புரியும். அப்போ குருநாதர் அறிவித்து அருளியபடி திருவருள் வாய்க்க பெற்றவர்களுக்கே, ஏன்னா குருவருள் வழியாக திருவருள், திருவருள் வழியாகத்தான் சிவத்தை அடைய முடியும். அப்போ அந்த குருநாதர் அறிவித்து அருளியபடி திருவருள் வாய்க்க பெற்றவர்களுக்கே அத்திருவருளை விட்டு நீங்காமையால், திருவருளும் கிடைச்சது அது வந்து நீங்காமலும் இருக்கணும் இல்லையா? அப்போ குருநாதர் அறிவிக்கணும், திருவருள் நமக்கு வாய்க்க பெறணும், அந்த திருவருளை விட்டு நாம் நீங்காமல் இருக்கணும். அந்த திருவருளை விட்டு நீங்காமையால் இந்நூலில் உள்ள நுண்பொருள் நமக்கு தெளிவாக தெரியும். அத்தகு திருவருளின் துணை கொண்டு இந்த வினாவெண்பா நூலில் உள்ள செய்திகளை கேட்டு அறியாதவர். அப்போ அந்த திரு அத்தகு திருவருளினுடைய துணை கொண்டு இந்த வினாவெண்பா அப்படிங்கிற அந்த நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை கேட்டு அறியாதவங்க ஊமையனாய் இருக்கும் ஒருவன் கனவில் பால் குடித்து அதனால் பெற்ற இன்பத்தை எப்படி பிறருக்கு கூற முடியாதோ அவனை போன்றவர் ஆவார். அப்போ அந்த திருவருளுடைய துணை கொண்டு இந்த வினாவெண்பாவில் கொடுக்கப்பட்ட செய்திகளையெல்லாம் கேட்டு அறியாதவங்க இந்த ஊமையனாய் இருக்கக்கூடிய ஒருவன் கனவுல பால் குடித்த அந்த விஷயத்தை, கனவில் பால் குடித்து அதனால் பெற்ற அந்த இன்பத்தை எப்படி பிறருக்கு கூற முடியாதோ அவனை போன்றவர் ஆவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ திருவருளின் துணை கொண்டு இந்த நூலில் நாம் சே கேட்டுக்கிட்ட செய்திகளையெல்லாம் நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் வெளியே சொல்லக்கூடிய நிலை நமக்கு இருக்கும். அப்போ தான் திருவருள் இருந்தால் தான் இருக்கும், இல்லைன்னா வெளியே நம்மளால் சொல்ல முடியாது. எப்படி ஒரு உமன் கனவுகளை வந்து நம்ம ஒரு பால் குடித்த அந்த ஒரு இன்பத்தை அல்லது ஒரு ஒரு அனுபவத்தை அவனால் வெளியே எப்படி சொல்ல முடியாதோ அதை மாதிரி நம்மளும் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எனவே சிவபிரகாசத்தின் பிழிவு ஆகிய இந்த வினா வடிவில் காணப்படும் இவ்வினா வெண்பா என்னும் அந்த நூலினுடைய அந்த நுண்பொருளை நாம் வந்து தக்க அந்த குருவினுடைய வாயிலாகவும் நம்ம கேட்டு சிந்தித்து நாம் தெளிவு பெறணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி நம்ம அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த உன் பொருள் உண்மை நம்ம வந்து தேராமல் நம்ம வந்து இருளில் அழுந்தி பிறந்து உரல் உழல்வர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதை இதை வந்து இந்த நூலினுடைய நுண்பொருளை தக்க குருவின் வாயிலாகவும் நம்ம கேட்டு சிந்தித்து தெளிதல் வேண்டும். இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த இருளில் அழுந்தி நாம் பிறந்து உழல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்நூலினுடைய நுண்பொருளை தக்க குரு மூலமாக கேட்டு நாம் பயன்பெற வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து இதில் இன்னும் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்பாடல் வந்து நூற்பயன் கூறுகிறது. ஆசிரியனுடைய இந்த திருவருளால் திருவருளால் உணர்வார்க்கு வினாவெண்பாகிய நூல் வந்து செம்மை பொருளாக மலைவின்றி பொருந்தி நிற்கும். இதன் உண்மையை தேடி அறியாதவர்க்கு ஊமை கண்ட கனா போல இதன் பயனாகிய செம்பொருள் நமக்கு வந்து கைகூடாது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அந்த பாட்டில் அருளால் உணர்வார்க்கு அகலாத செம்மை பொருளாகி நிற்கும் பொருந்தி தெருளா வினாவெண்பா உண்மை வினாவாரேல் ஊமன் கனாவின்பால் எய்துவிக்கும் கான். அப்போ இந்த இடத்துல அறிதல் அப்படிங்கிறது புறப்பொருள் பற்றியதாக இருக்குது. இப்போ நம்ம உலக அறிவு, நம்ம என்ன படிக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து அறிதல். அறிதல் என்பது புறப்பொருள் பற்றியும் உணர்தல் என்பது அகப்பொருள் பற்றியும் ஆளப்படும் சொற்களாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல உணர்தல் அப்படிங்கிறது நம்முடைய அகப்பொருள் பற்றியும் இங்கே வந்து ஆளக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. ஸோ இங்கு உணர்வார் அப்படின்னு சொன்னது என்றது உள்ளத்தின் உள்ளே பொருந்தி உணர்வதை குறித்தது. உள்ளத்தின் உள்ளே பொருந்தி உணர்வதை அது குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்வார், உணர்வார் என்றது உள்ளத்தின் உள்ளே, நமக்குள்ள உள்ளத்தின் உள்ளே பொருந்தி உணர்வதை குறித்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ ஞானத்தில் கூட நமக்கு நாலு விஷயங்கள் இருக்குது இல்லையா, படிகள்: கேட்டல், இந்த சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் அப்படின்னு இருக்குது. அப்போ கேட்ட விஷயங்களை நாம் வந்து நமக்குள்ளே கொண்டு போய் அதை உள்ளத்தில் நாம் உணர்ந்து அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இங்கேயும் வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து நூலினுடைய சிறப்பாக வினா வெண்பா அப்படிங்கிற அந்த நூலினுடைய சிறப்பை இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நூலினுடைய சிறப்பாக அடுத்து நமக்கு அடுத்த நூல் போற்றி பஃறொடை பற்றி அடுத்தடுத்த இதில் நம்ம பார்க்கலாம். Yes masters, thank you masters.